ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களுக்கு நெருக்கமான நண்பர் ஒருவருடனான சிறு பூசல் உங்களை பதற்றத்தில் ஆழ்த்தலாம். இதுபோன்ற சமயங்களில் நீங்கள் கோபத்தையும் ஆத்திரத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். இது உள்ளார்ந்த பூசலை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைத்தால் அதை தெளிவுபடுத்த முயலுங்கள்.
Aries romance.
இன்று உங்கள் காதல் வழக்கமான ஒன்றாக ஆவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எதையேனும் புதுமையாகச் செய்து உங்கள் துணைவரை உங்கள் உறவை விரும்பச் செய்யுங்கள். காதல் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அதை உயிரோட்டத்துடனும் துடிப்புள்ளதாகவும் வைத்திருக்க ஒருவர் எப்போதும் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும்.
Aries career.
பணியில் வாய்ப்பு வளங்களை விரிவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். திறமையுடன் செயல்பட்டால் பணி வளர்ச்சி ஏற்படும். மற்றவர்களை விட உயர வேண்டுமானால் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
Aries finance.
புதிய தொழில் தொடங்குவது பற்றியோ சொத்துக்களில் முதலீடு செய்வது பற்றியோ நீங்கள் திட்டமிட்டிருக்கலாம். அதை செயல்படுத்த இன்று ஏற்ற தினம்.
Aries health.
உங்களது கவலைகள் அதிகமாக உள்ளதால் மன அழுத்தம் இருப்பது போல இருக்கும். பணி மற்றும் குடும்ப நெருக்குதல்கள் தான் இதற்கு காரணம். ஆதரவுக்காக துணையின் தோளில் சாய்ந்தால் நிச்சயமாக அமைதி கிடைக்கும்.
Taurus overview.
நெடுங்காலமாக நிலுவையில் உள்ள ஆவணப்பணி ஆச்சரியமான வகையில் நிறைவேற்றப்படுவதைக் காண்பீர்கள். உங்களது வளர்ச்சிப் பாதையில் முன்னதாக நின்ற முக்கிய விஷயங்கள் இப்போது மனதிற்கு ஒத்தவையாக மாறும். உங்களது திட்டங்களுக்கு ஒப்புதல் வாங்குவதற்கு முக்கிய வழியாக இருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கான சரியான தருணம் இது.
Taurus romance.
உங்களை உண்மையாக புரிந்து கொள்ளும் ஒருவரை தேடுவீர்கள். உங்கள் உணர்ச்சி வசப்படும் தன்மையை கையாளும் ஒருவர்தான் உங்களுக்கு வேண்டும். உங்களை மாற்றாமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் ஒருவரை தேடுவீர்கள்.
Taurus career.
இன்று நீங்களும் உங்கள் சக பணியாளர்களும் சேர்ந்து நிம்மதியான மகிழ்வூட்டும் சில நேரங்களை செலவிடுவீர்கள். அவர்களைப் பற்றியும் உங்களின் மேல் அதிகாரிகள் பற்றியும் நன்கு தெரிந்து கொள்ள இது சிறப்பானதொரு வாய்ப்பாக அமையும். எனினும் மறந்துவிட வேண்டாம், இது பணி சம்பந்தப்பட்ட சூழல் என்பதையும் உங்கள் செயல்கள் மூலம் நீங்கள் கண்டறியப்படுவீர்கள் என்பதையும் சிறந்த நடத்தை முறைகளையும் இன்று பின்பற்றுங்கள்.
Taurus finance.
உங்களுக்கு பண நெருக்கடி உண்டாகலாம். சிலரிடம் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு தாமதமாகலாம். அதனால் சில கணக்குகள் நீங்கள் முடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் தடைகள் பாதையிலிருந்து விலகிவிடும்.
Taurus health.
விபத்து நிகழும் வாய்ப்பு உள்ளதால் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆபத்தான சாலைகளில் கவனமாக வாகனங்களை ஓட்டவும் அதிவிரைவாகச் செல்ல வேண்டாம். ஏனெனில் விபத்தால் உங்கள் வாகனம் சேதமாவதோடு உங்கள் உடலும் பாதிப்புக்கு ஆளாகும்.
Gemini overview.
உங்கள் எண்ணங்களில் தெளிவு ஏற்பட்டு முக்கியமான விஷயங்கள் தெளிவாகும். பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். எண்ணத் தெளிவு வெற்றி பாதையில் உங்களை கொண்டு செல்லும்.
Gemini romance.
உங்கள் துணையுடன் எவ்வளவு அதிக நேரம் செலவிடுகிறீர்கள் என்பதை விட எப்படி செலவிடுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். அதில் கவனம் செலுத்துங்கள். இன்று அவர்களின் அண்மையை அனுபவிப்பீர்கள். அது வளமான நீண்டகால உறவை ஏற்படுத்தி உறவில் பிணைப்பை ஏற்படுத்தும்.
Gemini career.
உங்களது தொழிலில் இன்று கிரகங்கள் சாதகமான நிலையில் உள்ளன. நீங்கள் கல்வித்துறையில் இருந்தால் உங்களுக்கு சிறு தடைகள்தான் ஏற்படும். உங்களுக்கு வரும் விஷயங்களை பொறுமையாக கையாண்டு உங்களது சக பணியாளர்களிடமும் மூத்த அதிகாரிகளிடமும் பொறுமையாக பேசுங்கள்.
Gemini finance.
இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபார்க்கவும். சிறு தவறுகளால் பிரச்சினை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயுங்கள்.
Gemini health.
உங்கள் ஜீரண சக்தி இன்று நல்ல நிலையில் உள்ளது. அதனால் நீங்கள் புதிய வகை உணவுகளை ருசித்து மகிழலாம்.
Cancer overview.
இன்று வீட்டில் உள்ள சூழ்நிலை மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கும். தற்போது தொடர்பில் இல்லாத நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான நாளாகும்.
Cancer romance.
உங்கள் வீட்டில் தற்சமயம் நிலவும் பிரச்சினைகள் நீங்கள் எதிர்பார்த்த நல் இணக்கத்தை நிலவ விடாமல் தடுக்கின்றன. உங்கள் குடும்பம் உங்கள் துணைவர் தேர்வை ஆதரிக்கவில்லை என்று இப்போதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்கள். இதனால் நீங்கள் கவலையாக இருக்க நேரிடலாம். உங்களுக்கென சிறந்ததையே உங்கள் குடும்பம் விரும்புவதால் இத்தகைய எதிர்மறை எண்ணங்களை வரவிடாமல் தடுக்கவும். அவர்கள் சொல்வதை கேளுங்கள். உங்கள் தரப்பு கதையையும் அவர்களிடம் எடுத்துக் கூறுங்கள்.
Cancer career.
இன்று நீங்கள் புதிய தொழில் அல்லது பொழுதுபோக்கை நாடினால் மருத்துவத் துறையில் அல்லது மாற்று சிகிச்சை முறையில் ஆர்வம் கொண்டிருப்பதை காண்பீர்கள். ஆங்கில மருத்துவ முறை உங்களை எதிர்பார்ப்புக்கு ஏற்ப செயல்படவில்லை. அதனால் ஆயுர்வேதம் அல்லது மாற்று சிகிச்சையால் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். இந்த துறையில் உள்ள அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Cancer finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். உங்கள் செலவுகளை சந்திக்க பல வகைகளில் பணத்தை திரட்ட வேண்டும். ஒரு தொழில்முறை ஆலோசகர் இதற்கு உங்களுக்கு உதவலாம்.
Cancer health.
நீங்கள் உங்கள் கண்கள் மீது அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக கண்களில் தொந்தரவு இருந்தால் அது உங்கள் பார்வை திறனை பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. தலைவலியும் ஏற்படலாம். எனவே துவக்கத்திலேயே நோயை கண்டறிந்து சிகிச்சை பெறுவது நல்லது.
Leo overview.
இன்று பணி மற்றும் பல தரப்புகளில் நெருக்கடிகள் உண்டாகலாம். பொறுப்பாக உண்மையாக இருப்பதுதான் இன்றைய முக்கிய சவால். இந்த நெருக்கடி நிலை தீர்ந்துவிடும். இல்லம் மற்றும் அலுவலகம் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும்.
Leo romance.
இன்று உங்கள் துணைவர் சொல்வதை கேட்க முயலுங்கள். அவர் அவள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார். ஆனால் அதை கேட்கும் விருப்பம் உங்களிடையே இல்லை. இன்று அமைதியான இடமொன்றில் அமர்ந்து அவர்கள் தங்கள் உணர்வுகளைப் பற்றி கூற அனுமதியுங்கள். இதனால் உங்கள் உறவுகள் ஆதாயம் பெறுவதோடு முடிவில் உங்கள் அன்பு பிணைப்பும் வலுப்படும்.
Leo Career,
மாணவர்கள் தங்களது வேலைக்கான வாய்ப்புகள் குறித்து குழப்பமடைவார்கள். இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களது வாய்ப்புகளை ஆராயுங்கள். வாய்ப்புகளை பல்வேறு தரப்பில் ஆராயுங்கள். இது மிகவும் உபயோகமானதாக இருக்கும்.
Leo, finance,
துணிவுடன் இறங்கும் புதிய செயல்களில் வெற்றி கிடைக்க இன்று வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் உதவி பெறலாம். செயல்படுத்தலாமா வேண்டாமா என உங்களை குழப்பி வந்த திட்டத்தை நீங்கள் இன்று நடைமுறைப்படுத்தலாம். இதனால் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நல்ல நன்மை ஏற்படும்.
Leo, health,
இன்று உங்களுக்கு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும். இன்று உங்களது குடும்பத்தை உடல் நலத்துடன் வைத்துக் கொள்ள முயற்சி செய்யவும். உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் மோசமான வானிலையிலிருந்தும் கெட்ட உணவு பழக்கங்களிலிருந்தும் அவர்களை பாதுகாக்கவும்.
Virgo, overview,
இன்று உங்களிடம் உள்ள எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்தும் விடுபடவும் புதிய நல்ல பழக்கங்களை தொடக்கவும் விரும்புவீர்கள். உங்களது உறவை நீங்களே மறு ஆய்வு செய்வீர்கள். உங்களை நீங்களே நன்றாக அறிவதற்கும் வெற்றியை பெறுவதற்கு தயார்படுத்தவும் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
Virgo, romance,
இன்று உங்கள் வருங்கால வாழ்க்கை துணை குறித்து ஏமாற்றமடையக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு அவர் இல்லாமல் போகலாம். அதற்காக ஏமாற்றமடையாதீர்கள். சிறப்பான ஒருவரை நீங்கள் விரைவில் சந்திப்பீர்கள்.
Virgo, career,
உங்கள் பணி வாழ்வின் குறிக்கோளை தொடர பலமுனை அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். உறுதியுடன் கடுமையாக உழையுங்கள்.
Virgo, finance,
உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இன்று செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின்படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள்.
Virgo, health,
இன்று நீங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்கவும் முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்தவும் விரும்புவீர்கள். இன்று யோகா அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சி போன்றவற்றை செய்து மனதை ஒருநிலைப்படுத்தவும். உடல் நலன், பணி மற்றும் உறவுகள் மீதான உங்களது கவனம் மேம்பட்டுள்ளது.
Libra, overview,
நீங்கள் சிக்கலான சூழ்நிலையிலிருந்து வெளிவர உங்களது அனைத்து திறன்களையும் உபயோகப்படுத்துவீர்கள். இந்த நிலை உங்களால் ஏற்படாவிட்டாலும் இது உங்களை பாதிக்கும். உறுதியான உங்களது எண்ணத்தை வெளிப்படுத்துங்கள். வெற்றி காணுங்கள்.
Libra, romance,
சமீபத்தில் உங்கள் துணைவர் சிறிது முரட்டுத்தனமாக நடந்தால் தவறான புரிந்து கொள்ளுதலை தவிர்க்க அவரிடம் உங்கள் விருப்பங்கள் குறித்து தனியாக பேசுங்கள். இதனால் உங்கள் இருவருக்குமிடையே அதிகரித்த புரிந்து கொள்ளுதலும் ஒத்திசைவும் உண்டாகும்.
Libra, career,
வியாபாரத்தில் நீங்கள் பணியாற்றினால் உங்கள் சக பணியாளர்களையும் போட்டியாளர்களையும் மீறி நீங்கள் இன்று உங்கள் திறமையில் ஜொலிப்பீர்கள். இன்று நீங்கள் உச்சத்தில் இருப்பீர்கள். உங்களின் ஈர்ப்பையும் புத்திசாலித்தனமான தந்திரத்தையும் யாராலும் மறுக்க முடியாது. உங்கள் மேல் அதிகாரியின் கவனத்தை இழுக்க இந்த நேரத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள்.
Libra, finance,
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும்.
Libra health,
இன்று உங்களுக்கு காய்ச்சல் ஏற்படக்கூடும் என்பதால் உடல் நலத்தை பாதுகாக்கவும். குளிர்பானங்கள் மற்றும் மது அருந்துவதை தவிர்க்கவும். உங்களுக்கு காய்ச்சல் வருவது போல தோன்றினால் நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளவும். அது நிச்சயமாக தீர்ந்துவிடும்.
Scorpio overview,
இன்று உங்களது வாழ்க்கையைச் சூழ்ந்துள்ள பிரச்சனைகள் தீர்ந்து வருவதைக் கண்டு மகிழ்ச்சி அடையலாம். அமைதியை ஏற்படுத்துவதற்கோ உங்களது கருத்துக்களுக்கு ஏற்ப வருவதற்கோ பல்வேறு குழுக்களுக்கு கூடுதல் நேரம் தேவைப்படலாம். எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள் சரியான திசை நோக்கி திரும்புவதால் இதை நீங்கள் கொண்டாடலாம்.
Scorpio romance,
நீங்கள் தனிநபர் என்றால் எவருக்கேனும் உங்களது ஆசையை தெரிவிக்க வேண்டும் என்றால் பொறுமையாக இருங்கள். நீங்கள் மீண்டும் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். அவசர முடிவு கூடாது.
Scorpio career,
பணி நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்றால் புதுமை கருத்து மற்றும் நல்ல மனம் கொண்டவர்களுடன் சேர வேண்டும். ஆற்றலை நிரூபிக்க நல்ல வாய்ப்பு வரும். காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்பம் தேவை. போட்டியில் முன்னேறுங்கள்.
Scorpio finance,
நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் இன்று மிகவும் ஏற்றம் மிகுந்த நாளாக இருக்கும். எதிர்காலத்தில் உங்கள் தொழில் மேலும் சிறப்படையும். தொழிலை விரிவுபடுத்தும் திட்டங்களை இன்று நீங்கள் பரிசீலிக்கலாம்.
Scorpio health,
உங்கள் உடலை கட்டுக்கோப்புடன் வைக்க பரபரப்பான வேலைகளுக்கு இடையிலும் உடற்பயிற்சிக்கு என்று நேரம் ஒதுக்க வேண்டும். பணியிடத்திலோ வீட்டிலோ நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்க வேண்டாம். சோம்பேறித்தனம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை முறையை அதற்கேற்ப மாற்றிக்கொண்டால் உங்கள் உடல் இன்னும் கட்டுக்கோப்புடன் திகழும்.
Sagittarius overview,
உங்களது இல்லத்தில் விருந்து நடக்கக்கூடும். கவலைகள் மற்றும் வருத்தங்களை மறப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியாக இருங்கள். அதனால் புது வாழ்வு பெற்றது போல உணர்வீர்கள்.
Sagittarius romance,
வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தம்பதிகள் இடையே இணக்கம் ஏற்பட்டு உறவில் மீண்டும் நெருக்கம் உண்டாகும். நீண்டகால குறிக்கோளைக் கொண்டு நேர்மறையாக இருங்கள். இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள்.
Sagittarius career,
உங்கள் வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தொழில் முறையாளர் ஒருவரின் அறிமுகம் கிட்டும். அவரின் அனுபவ முறைப்படி நடந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை கற்பது எதிர்காலத்தில் நல்ல பலனை அளிக்கும். புதிதாக கற்றுக்கொண்ட திறமைகளும் அனுபவஸ்தரின் அறிவுரைகளும் உங்கள் எதிர்காலத்தை சீரமைக்கும்.
Sagittarius finance,
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நீண்ட கால பலனை அளிக்கும்.
Sagittarius health.
உங்களுக்கு பிரியமானவரின் உடல் நலத்தில் இன்று அக்கறை செலுத்தவும். கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை. இருப்பினும் மருத்துவ பரிசோதனை தற்போது அவர்களுக்கு தேவையாக உள்ளது. அவர்களுடன் உரிய நேரத்தை செலவிடுங்கள். எப்போதும் கவனம் செலுத்துங்கள்.
Capricorn overview.
இன்று எதிர்பாராத புதிய அனுபவத்தை பெறுவீர்கள். வாழ்க்கையின் திருப்பங்கள் புதிதான ஒன்றை கற்பிக்கிறது. அனைத்து சவால்களிலிருந்தும் முக்கியமானவற்றை கற்க வேண்டும். நீங்கள் இயற்கையாகவே அனுபவத்தையும் அறிவையும் பெற விரும்புவதால் அதை சந்தோஷமாக அனுபவிப்பீர்கள்.
Capricorn romance.
உங்களின் ஒரு புதிய தோழர் ஒருவேளை சிறிது காலத்துக்கு பின் உங்களுக்கென முக்கியமானவராக மாறக்கூடுமோ என்று நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் அந்த நபரின் தோழமையை விரும்பக்கூடும். ஆனால் அத்தோழமை காதலாக வளராது என்று உங்கள் உள் மனது கூறும் விஷயங்கள் இயற்கையாக தானாகவே வளரட்டும் என்று விட்டுவிடுங்கள்.
Capricorn career.
நீங்கள் சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் உங்களிடம் நெடுநாள் வேலை செய்யும் ஊழியர்களிடம் நீங்கள் நன்றி வாய்ந்தவராக இருப்பீர்கள். அவர்கள் உங்களை ஒரு இக்கட்டான நிலையிலிருந்து காப்பாற்றியுள்ளார்கள். அவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு போன்றவற்றை அளிப்பதன் மூலம் நன்றி தெரிவியுங்கள்.
Capricorn finance.
உங்களுக்கு தெரியாமலேயே உங்கள் தொழில் மற்றும் பொருளாதார சூழலில் நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களது சரியான திட்டமிடுதல் மற்றும் முயற்சியால் கிடைத்த பலனை, உங்களுக்கு ஏற்பட்ட பொருளாதார வளர்ச்சி, இந்த வகையான நேர்மறையான வளர்ச்சியை நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
Capricorn health.
இந்த சரும பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சில சரும எரிச்சல்கள் ஏற்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். சருமம் பாதிக்காமல் இருக்க வெயிலில் செல்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். உங்களது சருமத்தை பாதுகாத்து அது ஒளிர்வதற்கு இது உதவும்.
Aquarius overview.
வெளிநாட்டு பயண வாய்ப்பு கிடைக்கும். அது தொழில் நிமித்தமான பயணமாக இருக்கலாம். எதிர்பாராமல் வெளிநாட்டு பயணம் கூட மேற்கொள்ளலாம். அது ரசிக்க தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். பாஸ்போர்ட் விண்ணப்பம் செய்யவும்.
Aquarius romance.
இன்றைய நாள் விளைவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். மற்ற பிற உலகத்திலிடமிருந்தும் வேலை நாள் சுமைகள் மற்றும் பதற்றங்களிலிருந்தும் விலகி உங்கள் துணைவருடன் தனியாக நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். நீங்கள் விரும்பும் ஒருவருடன் தனியாக இருக்கும் மகிழ்ச்சியை அனுபவித்து மகிழுங்கள்.
Aquarius career.
கருத்தரங்குகள் மூலமாக விற்பனை துறையில் உள்ளவர்கள் தங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்வார்கள். இது போட்டியாளர்களை வெல்வதற்கும் தொழிலை முன்னேற்றவும் உதவும். வர்த்தக குறிக்கோள்களை எட்டுவதற்கு புத்திசாலித்தனம் மற்றும் நிர்வாக திறமைகளை உபயோகப்படுத்துங்கள். எனினும் குறிக்கோள்களை ஏற்படுத்தி அதில் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டும்.
Aquarius finance.
உங்கள் பொருளாதார வாழ்வில் முன்னேற்றம் பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் நிதி நிலைமையில் ஏற்படும் வளர்ச்சியில் எந்த மாற்றமும் ஏற்படாது. எனவே நீங்கள் அபரிமிதமான உழைப்பை பயன்படுத்த வேண்டும்.
Aquarius ஹெல்த்.
நீங்கள் இன்று சற்று சுறுசுறுப்பு குறைந்தவாறு காணப்படலாம். நீங்கள் இன்று உங்களுக்கென ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். கண்களை மூடி நிதானமாக மூச்சு விடுங்கள். மனதை சஞ்சலத்துக்கு இடமின்றி அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
Pisces overview.
இன்று வர்த்தக அல்லது இன்பச் சுற்றுலாவை திட்டமிட்டிருந்தால் அதில் சில தடைகள் ஏற்படலாம். திட்டங்களில் சில மாறுதல்கள் இருக்கலாம். உங்களது பாதையில் வரும் திருப்பங்கள் மற்றும் மாற்றங்களை எதிர்கொள்ளுங்கள். அவை நல்லதற்காகத்தான் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். சிறிய எதிர்பாராத மாற்றங்களால் எரிச்சல் அடையக்கூடாது.
Pisces romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் நீங்கள் சற்று விரக்தியாக உணர்வீர்கள். உங்களுடன் உள்ள சில கருத்து வேறுபாடுகளையும் மன அழுத்தத்தையும் நீங்கள் போக்க வேண்டும். உள்ளத்தை திறந்து உங்கள் துணைவரிடம் பேசும் ஆற்றலை நீங்கள் கொண்டுள்ளீர்கள் மற்றும் உங்கள் துணைவரும் உங்கள் குறைகளை ஓரளவு காது கொடுத்து கேட்பார். இன்று நீங்கள் விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருங்கள்.
Pisces career.
இன்று உங்களுக்கு ஏற்படும் உங்களுடைய உத்தியோகம் குறித்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சக ஊழியர்களுடைய உதவியை நாடுங்கள். மேலதிகாரி உங்களிடம் அதிகம் எதிர்பார்ப்பதால் அதிக பொறுப்புகள் வந்து சேரும். மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதனால் எதிர்காலத்தில் நல்ல பலன் உண்டாகும்.
Pisces finance.
இன்றைய தினம் உங்கள் சரியான திட்டமிடல் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உங்கள் சரியான திட்டமிடல் மற்றும் நிதி தொடர்பான செயல்பாடுகள் மிகச் சரியாக உங்களுக்கு லாபத்தை தரும். உங்கள் வரவு செலவு திட்டமிடல் உங்கள் வங்கி இருப்பை அதிகப்படுத்திக் கொள்ள உதவும்.
Pisces health.
இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இன்று இருக்கலாம். வழக்கமான பயிற்சிகளை இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இன்று இருக்கலாம். வழக்கமான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரத்த அழுத்தத்தை குறைவாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நல்ல நிபுணரிடம் ஆலோ உங்களுக்கு இரத்த சர்க்கரை நோயால் அதிக தொல்லை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே சர்க்கரையின் அளவை குறைக்கவும். உடனடியாக ஒரு டாக்டரை அணுகி சிகிச்சை பெறவும்.